There is no option for Vijay. இன்னைக்கு விஜய்க்கு தமிழக தழுவிய அளவில் மீடியாக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அப்போசிஷன் உருவாய் உருவாயிருக்கிறது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்புல நம்மளை வந்து கண்டிப்பாக நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கன்னு அவர் வந்து பயப்படுறாரு, அல்லது வந்து அவங்க சந்தேகம் இருக்குது. ஸோ கடைசியாக வந்து டிவிகே சார்பில் வைக்கப்பட்ட பிரேயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயையும் பிற நிர்வாகிகளையும் காவல்துறையினர் தான் கரூர்ல வந்து வெளியே போக சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் அதுக்கான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். அவருக்கு உதய் விசஸ் விஜய்னு வரணும் தான் விஜயோடைய விருப்பம். ஆனால் இன்னைக்கு கிரவுண்ட் அப்படி இல்லை.
ம்
அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் is a political அனிமலுங்கிறத தொடர்ச்சியாக காமிக்கிறாரு.
பொலிட்டிக்கல் அணி.
ஆமா, பத்தொன்பதுல வெற்றி, இருபத்தி ஒண்ணுல வெற்றி, இருபத்தி நாலுல வெற்றி. கருணாநிதி செய்யாத சாதனையை செய்திருப்பவர் மு க ஸ்டாலின். தொடர்ச்சியா மூணு வெற்றி, ஒரே கூட்டணி.
ம்
பத்தொன்பதுல ஒரே கூட்டணி, இருபத்தி ஒண்ணுல ஒரே கூட்டணி, இருபத்தி நாலுல ஒரே கூட்டணி. இதை இதை இவ்வளவு தூரம் ஜெல்ல கொண்டு போற ஒரு ஆளை நீங்க சாதாரண எடை போடக்கூடாது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா.
நேற்று தவெக தரப்பினர்ல இருந்து உச்சநீதிமன்றத்துல சிபிஐ தரக்கோரி கேட்டிருந்தாங்க. அந்த மனு என்ன ஆச்சு சார்?
ஓ ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக அது வந்து இன்னைக்கு பேசப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு ஊடகங்கள் மத்தியில் தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒரு பெருத்த பலத்த அடினே சொல்லலாம். காரணம் என்னன்னா, நேற்றுக்கு கூட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினாறாவது நாள், இன்னைக்கு தான் பதினாறாவது நாள் நினைக்கிறேன், I think so. அந்த நிகழ்வு நடந்து பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் நாங்கள்லாம் ரொம்ப அமைதியாக கனத்த இதத்தோடு இருக்கணும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கூட கொடுத்துருந்தாரு. அந்த அமைதியினுடைய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வந்து உங்களை போட்டு புதைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போட்டு விஜய் வந்து முடிச்சிட்டாங்க. தாவேக்காவையும் முடிச்சிருக்கிறாங்க மீடியா ட்ரையலில். ஸோ அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, நாம ரொம்ப அமைதியாக இருந்துட்டோம், நாம தரப்புல வந்து சட்ட ரீதியாக சில விஷயங்களை நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைச்சாங்க. அதில் முழுமையான வெற்றின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க தரப்புக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அடிகள் இருக்குல்ல, அந்த அடிகளை பற்றி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்
இப்போ நீங்களே சொன்னீங்க, சிபிஐ தரக்கோரி தான் அவங்களுடைய ப்ரேயர். அவங்க கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு இந்த எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லை, ஏன்னா இதை விசாரிக்கிறது தமிழகத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்குது.
ஒருதலை பட்சமா படுவாங்க
ஸோ எங்களுக்கு தேவையில்ல, சிபிஐ கொடுங்கிறத அவங்களுடைய கேள்வி. இதை வந்து விஜய் கேட்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். தாவேக்கா கேட்கலாம்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம். சட்டப்படி லீகல் ரைட் அவங்களுக்கு இருக்குது, சட்ட உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இதே விஜய் அவர்கள் தானே சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவையா செயல்பட்டுச்சு அப்படின்னு பேசினாரு அஜித்குமாரோட காவல் மரணத்தை ஒட்டிய போராட்டத்தில் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அஃப்கோர்ஸ் ஆமா பேசினாரு. நான் வந்து இது தொடர்பாக சட்ட வல்லுநர்கள்ட்ட பேசியிருந்தேன், மூத்த பத்திரிகையாளர்கள்ட்ட பேசியிருந்தேன், அரசியல் வல்லுநர்கள்ட்ட பேசியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, there is no option for Vijay. இன்னைக்கு விஜய்க்கு தமிழக தழுவிய அளவில் மீடியாக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அப்போசிஷன் உருவாய் உருவாயிருக்கிறது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்புல நம்மளை வந்து கண்டிப்பாக நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கன்னு அவர் வந்து பயப்படுறாரு, அல்லது வந்து அவங்க சந்தேகம் இருக்குது. மூன்றாவது ஆளுங்கட்சியினுடைய பலம் கூட நம்மளை எப்படி வேணா ஒடுக்குவாங்கன்னு நினைக்கிறாரு. ஸோ சிபிசிஐடி கூட கேட்க முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிபிசிஐடி வந்து under the state government control தான். அப்போ சிபிஐ நம்ம கேட்டுடலான்றது அவங்களுக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு அதுதான். ஸோ அவங்க அங்கே தான் போகிறாங்க. இதனால தான் அவங்க லீகல் ரைட்டுக்காக அவங்க போகிறாங்களே தவிர சிபிஐ முழுசாக நம்பி அவங்க போகிறாங்க நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க சட்ட வல்லுநர்கள். ஸோ ஓகே, அவருடைய இறுதி வாய்ப்பை பயன்படுத்திட்டாரு. இப்போ நம்ம முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேசாத, பட் என்ன பேசுனாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, மிக குறிப்பாக உயர்நீதிமன்றத்துக்கு எதற்காக போனாங்க, அந்த வழக்கு என்ன, ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி என்னன்னா, அதை பாருங்க. தேர்தல் பிரச்சார வழிகாட்டுதல்களை வகுக்க கோரிதான் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அதை கருத்தில் கொள்ளாமல் தாமாக முன்வந்து சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டார். தாவேகா தரப்பு கருத்துக்களை கேட்காமலேயே கட்சிக்கும் கட்சித் தலைவர் விஜய்க்கும் எதிரான எதிர்மறையான கருத்துக்களை தனி நீதிபதி முன்வைத்தார். சிறப்பு விசாரணை குழுவில் தமிழக காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் உள்ளதால் விசாரணை நியாயமாக நடைபெறாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தாவேகா தரப்புல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாதங்கள். இதுக்கு தமிழக அரசுக்கு என்ன கேள்வியை கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இங்க நம்ம வந்து முக்கியமா வந்து விச பார்க்க வேண்டியது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முகுல் ரோத்கிமா, மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர் ஒரு சிட்டிங்கு நாற்பது லட்ச ரூபா அவங்க அவர்கிட்ட பேசுறதுக்கு. இரண்டாவது அபிஷேக் சிங்வி, மூன்றாவது பி வில்சன். அவர் யாருன்னு தெரியும், அவர் திமுகவோட எம்பியா இருக்கிறாரு. ஸோ இவங்க மூணு பேரும் தான் வந்து இவங்க மூணு பேர்கிட்ட இவங்க மூணு பேர்கிட்ட நீதிபதிகள் என்ன கேட்டாங்கன்னா, தேர்தல் பிரச்சார வழிகாட்டுதல்கள், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபி, இதை கேட்டுதானே உங்கள்கிட்ட மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நீதி நீதிபதி கிட்ட அதை கேட்டு தான் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில். அந்த மனு கிரிமினல் மனுவா எப்படி பதிவு செய்யப்பட்டுச்சு?
ஸோ உங்கள்கிட்ட கேட்கறதுங்கிறது தெரியுமாமா, நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம், நான் பெட்டிஷனரு, சார் இந்த மாதிரி போகிற இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது, நீங்கள் வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுங்கன்னு நான் கேட்குறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகேப்பா இங்கே வாப்பா, வழிகாட்டு நெறிமுறை இதனால் இதை தான், பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, தண்ணி வைக்கணும், எல்இடி ஸ்க்ரீன் வைக்கணும், நூறு அடிக்கு நூறு அடிக்கு தள்ளி நிற்கணும், இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஸ்டாண்டிங் ஆப்ரேட் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் பொசிஷன் சொல்லுவாங்க. அப்படி சொன்னதை நீங்கள் எப்படி கிரிமினல் மனுவா பதிவு பண்ணீங்கன்னு கேட்குறாரு உச்சநீதிமன்ற நீதிபதி. இது வந்து தினமணி தா நாளிதழில் இன்னைக்கு வந்திருக்கிற செய்தியை நான் உங்க அப்படியே வாசிக்கிறேன். ஒரே கோரிக்கையுடன் மதுரையிலும் சென்னையிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கரூர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விசாரணை வரம்புக்குள் வருவதால் அந்த அமர்வு விசாரணைக்கு எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இந்த விவகாரத்தை விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை நம்ம எல்லாருமே அப்பயே வந்து யோசிச்சோம். கரூர் தொடர்பான வழக்குங்கிறதுனால கண்டிப்பா மதுரை அமர்வுக்கு தான் போகும் அப்படின்னு சொன்னாங்க. மதுரை அமர்வுக்கு ஒரு வழக்கு போச்சு. ஆனா மதுரை அமர்வு விசாரிக்காம ஏன் சென்னை அமர்வு அவ்வளவு வேகமா அதுக்கு தனி நீதிபதி வந்து இவ்வளவு கருத்துக்களை சொல்றாரு அப்படிங்கிறதையும் கேட்கறாங்க. இரு நீதிபதிகள் ஒரு வழக்கை விசாரித்தால் தனி நீதிபதி வழக்கிலிருந்து பின்வாங்கி விடுவதைத்தான் அனுபவத்தில் கண்டுள்ளோம். மனுதாரரின் கோரிக்கையை தாண்டி சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டது எப்படி என்பது எங்களுக்கு புரியவில்லை என்று நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து கேட்டது வேற, நான் உங்கள்கிட்ட ரெண்டு இட்லி கொடுக்க சொன்னா நீங்க வந்து பத்து வடை கொடுக்குறீங்க, நான் கேட்டது இட்லி தான், நீங்க பத்து வடை கொடுக்குறீங்களே அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அதே சமயத்துல இந்த நெரிசல்ல சிக்கி உயிரிழந்த சிறுவனுடைய தந்தைன்னு ஒருத்தர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு, பன்னீர்செல்வம் அப்படிங்கிற. அவர் என்ன சொல்றாருன்னா, அரசின் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் மீதும் உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு விசாரணை குழுவின் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் தரப்பு, இது தவெக தரப்பு இல்லை, அவர் தரப்பு.
அதனால அவர் தரப்புல இருந்தும் சிபிஐ விசாரணை கேட்டாங்க.
ஆமா, அவர் தரப்புல சிபிஐ விசாரிச்சாதான் உண்மை வெளிவரும் அப்படின்னு வந்து வாதிட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன அப்படின்னா, இந்த பின்னணியை குறித்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கேள்விகள் எழுகிறது. இந்த தந்தை பன்னீர்செல்வத்தினுடைய பின்னணியை போய் நம்ம செக் பண்ணணும். அது குறித்து நிறைய பேர் வந்து பதிவுகளையும் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த தந்தையினுடைய மகன் ம மறைஞ்சிருக்கிறாரு. அந்த மகனுக்கும் இந்த தந்தைக்கும் இடையில, அதாவது குடும்பம், தாயி மகனு அவருடைய தாய் மாமன், இவங்க மூணு பேர் தான் குடும்பத்தில் இருக்கிறாங்க. இவர் பிரிஞ்சு போய் எட்டு வருடங்கள் ஆகுது. நான் கைவிடப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சான்றிதழே வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த குழந்தைக்கு இன்னைக்கு முப்பது லட்ச ரூபாய் வரப்போகுது அப்படிங்கிறதுனால இந்த தந்தை பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஆளு இப்போ சிபிஐக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாருங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு சந்தேகம். இந்த நபர் ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எப்படி போனாரு?
ஒருவேளை தவெக தரப்பினர் இயக்குறாங்க.
அது இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, தவெக தரப்பு இயக்குகிறதோ அல்லது பாஜக இயக்குகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு எல்லாருக்கும் எழ ஆரம்பித்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் இந்த சந்தேகத்தை கிளியர் பண்ண வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா தாவேகாவுக்கு தான் இருக்குது. ஏன்னா இன்னொன்று நான் சொல்கிறேன், ரொம்ப லீஸ்ட் பாசிபிலிட்டி தான் இருக்குது. இவங்களுக்கு வேற ஆளே கிடைக்காதா தாவேக்காவுக்கு, அவங்கள தான் இப்போ சூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதும் இருக்குது. ஒருவேளை அந்த நபர் தாவேக்கால இருக்கிறாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. அப்போ இந்த விவகாரத்தை ஆராய வேண்டிய ஒரு தேவை வந்து நமக்கு இருக்குது, தாவேக்காவுக்கு இருக்குது. இதை விட முக்கியமாக எங்க இரவோடு இரவா நீங்கள் வந்து எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அதற்கான கட்டமைப்பு வசதிகள் இருக்கிறதா, எவ்வளோ தீர் எவ்வளோ வேகமாக பண்ணீங்க இப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த கேள்விகளை இதற்கு முன்பாக தமிழகத்தில் கேட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான பதிலடியை வந்து திமுக தரப்புலருந்தே கொடுத்துருந்தாங்க. ஏங்க இவ்வளோ மருத்துவ வசதி இருக்குது, இவ்வளோ பேர் இருக்கிறோம், இன்னொன்று சடங்குகள் செஞ்சாகணும், அந்தந்த குடும்பங்கள்கிட்ட உடனடியாக குழந்தைகளை அந்த சடங்கு ஒப்படைக்கணும், உடம்பு ஒப்படைக்கணும், அதனால வேக வேகமாக பண்ணாங்கன்றதை தான் தமிழக அரசினுடைய தரப்புல அதை ஆதரிக்கிறவங்க தரப்புல சொல்லப்பட்ட ஒரு வாதம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஸோ கடைசியா வந்து டிவிகே சார்பில் வைக்கப்பட்ட பிரேயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயையும் பிற நிர்வாகிகளையும் காவல்துறையினர் தான் கரூர் வந்து வெளியே போக சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் அதுக்கான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று பார்க்கவும் எங்களை அனுமதிக்கவே இல்லை, காவல்துறை அனுமதி கொடுக்கலங்கிறாங்க. எங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க. இப்போ தமிழக அரசு ஸ்ட்ராங்கா வந்து அப்போஸ் பண்ணிருக்க தேவையில்லையா? அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியின் கண்காணிப்புல இதை வந்து எப்பயுமே கேட்பாங்கம்மா. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா சிபிஐக்கு வேணான்ட்டாங்க, கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில கண்காணிப்புல, அதாவது ஹைகோர்ட் மானிட்டர்டு எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட்டு ரிட்டையர்டு ஜட்ஜுடைய மானிட்டர்டு எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கண்காணிப்பில் இருக்கணும்னா இப்போ நீங்கள் தான் வரணும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட நான் வந்து நான் தான் எஸ்ஐடியோட ஹெட்டு அஸ்ராகா இருக்குன்னா உங்கள்கிட்ட டெய்லி வந்து நான் சமர்ப்பிப்பேன். சார் இவ்வளோ தூரம் போயிருக்கிறோம், இவ்வளோ தூரம் விசாரணை நடந்திருக்குது, வாரம் ஒரு தடவையோ ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையோ உங்களை மீட் பண்ண உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கணும், நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, நீங்கள் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டீமை போடுங்கன்னு சொல்லி தவெக தரப்புல கேட்குறாங்க. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு விசாரணை குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் தான் தேர்வு பண்ணாங்க. நாங்கள் வந்து யார் பேரையும் பரிந்துரையே பண்ணலை. சிறப்பு விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ள அதிகாரிகள் நேர்மையானவங்க, அதில் சந்தேகமே கிடையாது அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி வந்து வாதங்கள் முன் வச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணுன்ற அவசியமே கிடையாது, தவிர்க்க முடியாத சூழலை தான் வழக்கை சிபிஐக்கு மாத்தலான்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு அப்படின்னு தமிழக அரசு வாதம் வைக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு இதில் என்ன பண்ணலாம், எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்கள் தவறவே பண்ணலை, இது தவெக தரப்பினுடைய வாதம் அப்படின்னு கடந்து தானே போகணும். நீங்கள் வாலண்டரியாக போய் சிபிஐ வேண்டாம் சிபிஐ வேண்டாம் அப்படின்னு சொல்றது சொல்வதற்கான தேவை என்ன வந்துச்சுன்னு இப்போ கேட்குறாங்க. அரசியல் வட்டாரங்களில் அதிகமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. ஏன் நீங்கள் போய் சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்கிறீங்க?
அவங்க தரப்பு அவங்களாச்சு அவங்களுடைய கட்சியாச்சு அப்படின்னு கடந்து போகலாம்ல. அப்ப சிபிஐ விசாரணை வேண்டான்னு தமிழக அரசு போய் தேவையில்லாம பேசுறதன் காரணமாக, அல்லது ஒரு அவங்க பேசுறாங்க அவங்களோட தேவையான கூட வச்சுப்போம் நம்ம, அப்படி பேசுனாங்கன்னா அப்போ பின்னணியில் திமுக ஒரு பயம் இருக்கிறது, ஒரு அச்சம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை இப்ப தவெக தரப்புல பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதே தவெக தரப்பினர் மக்களிடம் வேற மாதிரியும் நீதிமன்றத்துல வேற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல மக்களிடமும் நீதிபதி அவர்களிடமும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு படிக்கிறேன். கரூர் கூட்ட நெரிசல்ல அரசியல் சதி, ஆளுங்கட்சி வன்முறை இருக்கு அப்படின்னு மக்களிடம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் நீதிமன்றத்துல கரூர்ல நடந்தது சதியே இல்லை, ஒரு விபத்து, அது தற்செயலா நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு மக்களிடமும், நீதிமன்றத்துல கரூர் பிரச்சாரத்திற்கு கரூர் தவெக மாவட்ட செயலாளரே பொறுப்பு, ஏன்னா அவரு தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து அந்த நிகழ்ச்சியை பண்ணாரு, அவர் தான் பொறுப்பு, ஆனால் புஸ்ஸி ஆனந்த் மேல அவருக்கு மேல வழக்கு போடக்கூடாதுன்னு ஒரு வாதம் வைக்கப்பட்டது. கரூர் வேலுசாமிபுரத்துல பன்னிரெண்டு மணிக்கு விஜய் பேசுவார் அப்படின்னு இங்க சொல்லிட்டு, கரூர் வேலுசாமிபுரத்துல மதியம் மூன்று மணில இருந்து இரவு பத்து மணிக்குள்ளதான் விஜய் பேசுவார், நாங்க மனுல எழுதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இது வந்து சன் நியூஸ்ல போட்ட கார்டு தானே, எப்படி சொன்ன பார்த்தீங்களா, கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா?
ஆமா
ஏன் சன் நியூஸ்ல போட்ட காரணம் அவன் கரெக்டாக சொல்கிறான்னா, அவங்க நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக செய்தி போட்டாங்க, விளையாட்டு செய்தியெல்லாம் போட்டாங்க, பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நேற்று முழுக்க வந்து அரசை எதிர்த்து குறிப்பாக இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் ஹைகோர்ட் ஜட்ஜோட அந்த ஒப்பீனியன்ஸ் எதிர்த்து தான் அந்த கருத்துல சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று ஃபுல்லாக அவங்க வந்து ரொம்ப ஆஃப்லைன் போயிட்டாங்க. இது ஏற்கனவே ஆன்லைனில் இருந்தபோது அவங்க பேசுனது, ஆமாம் பேசல தான், பேசாமல் தான் இருந்தாங்க.
ஆமா, நேத்து நேத்து எதுவுமே இல்ல, ஆஃப்லைன்ல தான் இருக்கு.
ஸோ இந்த கருத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடிபட்டு போயிருச்சு. சி ரொம்ப சிம்பிள்மா, அதில் அவங்க சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு வந்து அரசு தான் காரணம்னா அரசு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறது தவெக தரப்பு வாதம். நான் திரும்பியும் சொல்கிறேன், நாம நம்மளுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது விஜய் முதன்மையான பொறுப்பு. ஏற்கனவே ஒரு மனிதர், அவர் அந்த பொறுப்பை தட்டி கழிச்சிட்டாரு, அவங்க பொறுப்பாக அவர் இல் இல்லைங்கிறதா நம்முடைய ஸ்டாண்டு. அட் the same time விகடனுடைய stand தான் கிட்டத்தட்ட நம்ம எல்லாரோட ஸ்டாண்டுமே கூட. நேற்று ஒரு அருமையான ஒரு காணொலி போட்டிருந்தாங்க, ப்ளஸ் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. முதலமைச்சருக்கு பொறுப்பே இல்லையா, நீங்க எதுவுமே பண்ண வேணாவா, நீங்க எதுவுமே இல்லையா, அப்போ நீங்களும் ஒரு பொறுப்புங்கிறத ஏற்காம தட்டி கழிச்சுட்டு போகக்கூடாதுல்ல. அதை எல்லாருமே கேட்டிருந்தாங்க, அதை தான் நம்மளும் கேட்குறோம், அதை தான் அவங்களும் கேட்குறாங்க. இன்னொன்று, நீதிமன்றத்தில் நான் பொறுப்பே இல்லைங்க எல்லாமே அவன் தாங்கன்னு பழியெல்லாம் ஒன்றும் போடலை. ஒரு ஆர்கனைசர் யாரோ அந்த ஆர்கனைசரை தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக ஒரு கூட்டம் போடுறாங்க, அந்த கூட்டத்தில் சம்பவம் நடந்துருச்சுன்னா துரைமுருகனா காரணம்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண ஆர்கனைசர் யார், பொறுப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் யார், அவர் தான் காரணம் எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அதுல இது என்னென்ன பிரச்சனைனா, தவெக சார்பில் ஒருத்தரும் வந்து பேசுறது கிடையாது, பேச தெரியாதா இல்லை பேச வேணாம்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அப்போ யாருமே பேசாததன் காரணமாக எல்லா விதமான விஷயமும் வெளியில பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ வேற வழி இல்லை, நாமளும் என்ன பண்றோம், ஏன் நடந்தது என்னையா அப்படின்னு உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம். கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சுங்கிறத பொதுமக்கள்கிட்ட கேட்க தான் செய்வார்.
அந்த சதி கோட்பாடை நான் ஏற்கலை, அதை நான் ஆதரிக்கவே இல்லை. இது வந்து ஒரு ஒரு நெக்லிஜென்ஸால, மேன் நெக்லிஜென்ஸால நடந்த ஒரு விவகாரம் தான். அதை நான் வந்து அவருடைய கருத்தை உடன்படலை. ஆனால் அதை போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்கலன்னு கேட்க முடியாது. அதை ஒரு அரசியல் பண்றாரு விஜய், அப்பட்டமான அரசியல் பண்றாரு விஜய். அந்த அரசியலெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் ஆமா, அந்த அரசியலெல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணாருன்னா செல்லுபடி ஆகாது.
இதை பயன்படுத்திக்கிறாரு.
அப்போ அந்த விவகாரத்துல வந்து விஜய் இங்க ஒண்ணு பேசினாரே, சுப்ரீம் கோர்ட்ல ஏன் பேசலையே அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு நல்ல வாதம் கிடையாது. அதை சன்னிஸ் தொடர்ச்சியா வந்து பண்ணுவாங்க. Because they have and some agenda
Edappadi Palaniswami அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு பேனர் வச்சிருந்தாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருந்தது அப்படின்னா, ஈரோட்டுக்கு வருகை தரும் புரட்சி தமிழரை வரவேற்று பேனர் வைத்த விஜய் ரசிகர்கள் நாளை நமதே என்றும், கஷ்டமான காலத்தில் தோள் கொடுத்த எடப்பாடியாருக்கு என்றைக்கும் கடமைப்பட்டுள்ளோம் என விஜய் ரசிகர்கள் உருக்கமா அந்த பேனர்ல நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க
அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா உண்மையிலே விஜய் ரசிகர்கள் தானா, அவங்க தவெக தொண்டர்கள் தானா அப்படிங்கிறது தெரியல.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்த அந்த நேரத்துல கூட தவெக கொடி வந்து யாரோ வந்து இப்படி ஆட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே சொல்றாரு. அது அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய வந்து தொண்டர்கள்லாம் கரகோஷத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
ரொம்ப அப்படியே அந்த அந்த க்ரௌடே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வைப்ரண்ட் தான் ஆனாங்க. அம்மா ரொம்ப சிம்பிள்மா, இந்த விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். அதுக்கான கா இதுக்கு சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம். விஜய், அதிமுக, தாவே, பிஜேபி, இன்னைக்கு பிஜேபி இருக்கிறதுனால சொல்கிறேன், இவங்க மூணு பேரும் இப்போ ஒரு வேளை ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா இந்த அலையன்ஸ் வந்து ஒரு டஃப் ஃபைட்டை வந்து திமுக அலையன்ஸுக்கு நீ கண்டிப்பாக கொடுக்கும், கட்டாயமாக கொடுக்கும். வெற்றி பெறவே வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அலையன்ஸாக தான் இன்னி இன்னைய தேதியில் பார்க்கப்படுகிறது. Because of the anti incumbency and consolidation of anti D M K votes. So இவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு நிறையவே இருக்கும். ஸோ அவங்க தவெக உள்ள வரும்னு எதிர்பார்க்குறாங்கிறத இதுக்கு மேலே எப்படி சொல்லுவாங்க? அதிமுக தவெகவை லவ் பண்றாங்க, அவ்வளவுதான் விஷயம். உள்ள வாங்கன்னு கூப்பிடல, ஓப்பனா கூப்பிடல. ஆனா அந்த கொடியை காட்டும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உணர்ச்சியை நீங்க பாத்தீங்களா? பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, முகமலர்ச்சியோட அவர் அதை பேசுறாரு. So they are expecting Vijay to join. Vijay உள்ள வரணும், வந்தாருன்னா திமுக வீழ்த்தலாங்கிறத அவங்களுடைய கணக்கு. அது நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாசிபிள் ஆக வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஆனா விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா பாசிச பாஜக அப்படின்னு பேசுனதெல்லாம் என்ன ஆகும்?
ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு. மூணு ஆப்ஷன், ஒரு ஒரு ஆப்ஷன் நம்ம பேசுவோம். முதல்ல இந்த கூட்டணிக்குள்ள அவர் வரணும். வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு நாற்பது சீட்டு கேட்பாரு. சீட்டுகளோட சேர்த்து துணை முதலமைச்சர் கேட்பாரு. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, துணை முதலமைச்சர் வேண்டாம், ஏன்னா அன்புமணி வேற வரப்போறாரு, அப்புறம் அவரும் ஒன்று கேட்பாரு. அப்படி கொடுக்கலாம் இவங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. அதிமுக திமுக ரெண்டுமே கொடுக்காது. ஒரு அமைச்சரவையில் பங்கு கொடுக்குறோன்னு கூட சொல்லலாம் விஜய் அவர்களுக்கு. அந்த டீலை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து அப்புறமா ஜெயிச்சு கட்சியை கட்டமைச்சு கொண்டு போயிட்டாருன்னா அது ஒரு மிகப்பெரிய சாமர்த்தியம், சாதுரியம், சாதனைனே சொல்லலாம். இது ஆப்ஷன் ஒன்று.
முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் இருந்தா தானே
அதான் நான் சொல்றேன் சொல்றேன் இது ஆப்ஷன் ஒன்று. இதுல நீங்க சமரசம் எங்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, you are subordinate to Edappadi K Palaniswami. இரண்டாவது, நீங்க வந்து இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நான் தரேன் அப்படின்னு பேசுற வீடியோக்கெல்லாம் போட்டு ட்ரோல் பண்ணுவாங்க. மூன்றாவது, பாஜகவோடு இப்போ கூட்டணி வைக்கிறதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிச்சுன்னு கேட்பாங்க. இது மூணுத்தையும் அவங்க டிஃபெண்ட் பண்ணணும். இதை மூணுத்தையும் அவங்க வந்து காம்ப கன்வின்ஸ் பண்ணணும். மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஒருவேளை வந்தாங்கன்னா அவங்க ஈஸியாக ஸ்வீப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறது தான் கள நிலவரம் கூறுகிறது. இது ஆப்ஷன் ஒன்றுமா. ஆப்ஷன் ரெண்டு, ஒருவேளை இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸப்ஷன் கேஸு, ஒருவேளை at the end of the time பிஜேபியும் அதிமுகவும் ஒரு உரசல் விரிசல்ல போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் வந்து ரொம்ப ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக தான் சொல்கிறேன். அப்படி போனாங்கன்னா பிஜேபி இல்லை, அதனால தான் அவங்க கூட வராமல் இருந்தோம், இப்போ நாங்கள் வரோம் அவங்க கூட அப்படின்னு அப்போ அதிமுக கூட தவெகவும் வந்துச்சு, பாமகவும் வந்துச்சு, தேமுதிகலாம் வந்துச்சுன்னா that will be very strong alliance for this side. ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய ஒரு அலையன்ஸாக இருக்கும். ஆனால் நான் திரும்பியும் சொல்கிறேன், என்டிஏக்குள்ளே இருந்து அதிமுக வெளியில் வராது, பிஜேபி இந்த குள்ள வெளியில் போகாததுனா வாய்ப்பு அதிகம். நான் ஒரு லீஸ்ட் ப்ராபபிலிட்டிக்காக சொல்கிறேன். அப்படி போனாங்கன்னா தவெக இன்னும் கொஞ்சம் சுலபமாக வரும். ஏன்னா பிஜேபி இல்லைன்றதுனால ஓரளவு கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அதற்கு காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான திறமை அங்கே இருக்கிற ஆட்களுக்கு இருக்கா இல்லைங்கிறது வேற. ஒரு மாஸ் க்ரௌடு வரும்போது அது ஈஸியாக டைல்யூட் ஆயிரும். நான் திரும்பி சொல்கிறேன், நான் நியாயப்படுத்தலை, சொன்ன வாக்குறுதி பின்வாங்கி இருக்கிறீங்கன்ற விமர்சனத்தை நாமளே கண்டிப்பாக நம்மளுடைய தலையங்கத்தில் வைக்க தான் போகிறோம். ஆனால் அது வேற. ஸோ அது ஒரு ரெண்டாவது வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்து நிற்பது. இதற்கான வாய்ப்பு தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதா நான் பர்சனலாக நினைக்கிறேன். தனித்து தான் வாய்ப்பு கொஞ்சம் கூட. ஆனால் அலையன்ஸ் வச்சாங்கன்னா திமுகவுடைய தோல்வி கிட்டத்தட்ட எழுதப்பட்ட ஒன்றாக மாறும்ன்றது தான் கள நிலவரமாக பல பேர் சொல்லக்கூடிய கருத்தாகவும் இருக்கிறது. ஸோ இன்னைக்கு விஜய்க்கு முதன்மையான நோக்கம் என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். நான் முதலமைச்சர் ஆகிறதா இல்லை உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆகாம தடுக்கிறதா? இதான் ஓப்பனா பேசுவோம் நம்ம. ஒன்று உதய் சிஎம் ஆகக்கூடாது, இல்லை நான் சிஎம் ஆகணும். நீங்க சொல்லுங்க, விஜயால சிஎம் ஆக முடியுமா இருபத்தாறுல? வாய்ப்பு இருக்கா அதுக்கு?
கூட்டணி வச்சா அது ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா.
அலையன்ஸ் இருந்தா கூட சிஎம் ஆக முடியுமான்னு தெரியாது. பட் அலையன்ஸ் இருந்தா அவர் ஏதாவது ஒரு இடத்துல போய் முட்டி போது நிக்கலாம்,
ஆனா மக்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற ஒரு வரவேற்பு, ஆதரவு அதெல்லாம் பார்த்தா முதலமைச்சர் ஆயிடுவாரு. கரூர் விவகாரத்துல கூட நீங்க நேரடியா இப்பெல்லாம் வர வேணாம், முதல்வர் ஆன பிறகு வாங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து பேசுற மாதிரி.
அந்த மாதிரி பேசுறாங்க. ஸோ அவங்க நினைப்பு என்னன்னா, நம்ம முதலமைச்சர் ஆயிரும் நம்புறாங்க.
உம் ஆமா நம்புறேன்.
ஆனா கள நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. அப்படி இல்லைங்கிறதா உண்மை. அதை வந்து கட்சிக்காரங்க ஏத்துக்க மாட்டாங்க தான் நமக்கு தெரியும். ஒரு புதிய சக்தி தமிழகத்துல வரும்போது அதனுடைய அதனுடைய வீரியம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அது கிரவுண்ட் லெவலில் அப்படி இல்லை, அது அவங்களுக்குமே தெரியும். ஆனால் கட்சிக்காரங்க வெளியில பேச மாட்டாங்க. ஸோ இருக்கிற வாய்ப்பு என்னன்னா, தனிச்சு நின்னா சிஎம் ஆக முடியாதுங்கிறது விஜய்க்குமே தெரியும்.
இப்போ உதயநிதி சிஎம் ஆகக்கூடாதுங்கிறது அவருடைய அடிப்படை நோக்கமாக இருக்குங்கிறது நான் பார்க்குறேன். உதயநிதி தமிழகத்திலிருந்து அல்லது திமுக தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஒற்றை நோக்கம்.
ஆனா அதை விட தான் வந்து முதல்வர் ஆயிடணும், முதல்வர் நாற்காலியை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்ற துணையில பேசுற மாதிரி தானே இருக்கு எனக்கு தெரியுது.
நான் முதலமைச்சரானுங்கிறத நோக்கத்தினுடைய இன்னொரு அர்த்தம் என்ன? உதயநிதியை ஒழிச்சிட்டேன், உதயநிதியை ஒழிச்சு நான் வந்துட்டேன்.
ம் ஆமா.
அவருக்கு உதய் விசஸ் விஜய்னு வரணும் தான் விஜயோடைய விருப்பம். ஆனால் இன்னைக்கு கிரவுண்ட் அப்படி இல்லை.
ம்
அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் is a political அனிமலுங்கிறத தொடர்ச்சியாக காமிக்கிறாரு.
பொலிட்டிக்கல் அணி.
ஆமா, பத்தொன்பதுல வெற்றி, இருபத்தி ஒண்ணுல வெற்றி, இருபத்தி நாலுல வெற்றி. கருணாநிதி செய்யாத சாதனையை செய்திருப்பவர் மு க ஸ்டாலின். தொடர்ச்சியா மூணு வெற்றி, ஒரே கூட்டணி.
ம்
பத்தொன்பதுல ஒரே கூட்டணி, இருபத்தி ஒண்ணுல ஒரே கூட்டணி, இருபத்தி நாலுல ஒரே கூட்டணி. இதை இதை இவ்வளவு தூரம் ஜெல்ல கொண்டு போற ஒரு ஆளை நீங்க சாதாரணமா எடை போடக்கூடாது, எடை போடவே கூடாது சாதாரணமா மு க ஸ்டாலின். அப்ப அவருக்கு அந்த திறமை ஆற்றல் இருக்கு, அந்த நிர்வாக சக்தி இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரோட ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் விஜயால போட்டி போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா it's a tough fight, it's a very tough fight. தனிச்சு நின்னா உங்களை காலி பண்ணிருவாங்க. இன்னொன்னு, திமுக எதை விரும்புதுன்னு நம்ம பேசணும். திமுக எதை விரும்புது? விஜய் தனிச்சு நிக்கணும் தான் திமுக விரும்புது. ஏன் தனிச்சு நிக்கணும்? நீங்க தனிச்சு நின்னீங்கன்னா தான் நாங்க ஈஸியா ஆன்டி டிஎம்கே ஓட்டெல்லாம் பிரியும் போது ஜெயிக்க முடியும்னு நினைக்குது.
ம்
அப்ப இன்னைக்கு விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறதா மேட்ரு. விஜய் ஒருவேளை இந்த அலையன்ஸுக்கு வந்துட்டாரு அப்படின்னா இந்த அலையன்ஸு கண்டிப்பா ஜெல்லாகி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் பேசப்படுகிறது பேசப்படுகிறது திரும்பியும் சொல்றேன். ஏன்னா at end of the day தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு என்னங்க ரோல் இருக்கு? பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு ஆளே கிடையாதுங்க. அவங்க எதிர்க்க வேண்டிய அவசியம் நான் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதுல பாத்துக்கிறேங்க.
ம்
இன்னைக்கு எனக்கு தேவை திமுக அபித்திரவன் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் வந்து ப்ராபபிலிட்டி நான் சொல்றேன். இது என் ஒப்பீனியனும் என் எண்ணமோ கிடையாது, இதெல்லாம் சாத்தியக்கூறுப்புலாம் இருக்கு.
சாத்தியக்கூறு இருக்குதுதான்.
ஸோ அதனால தான் விஜயோடைய கொடியை காட்டின உடனே ஆர்ப்பரிக்கிறாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு. இப்போ உங்க நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை, உங்க சம்மந்தப்பட்ட ஒரு விவகாரத்தை நான் போய் ஒரு இடத்துல கூட்டத்தில் போய் காமிக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஏன் வித்தவுட் my permission நீங்கள் எதுக்கு போய் அதை ஷோ பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கணும். அஃபீஷியலாக கேட்கணும், அஃபீஷியலாக கேட்கணும். இப்போ வரைக்கும் தாவேகாவுடைய அஃபீஷியல் ட்விட்டர் பக்கத்துலேயோ கட்சியினுடைய அறிக்கை வாயிலாகவோ எங்கள் கொடியை அதிமுகவினர் பயன்படுத்துவதில் எங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது, எங்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டு வருகிறது, அவர்கள் யாரும் தாவேக்காவினர் அல்லன்னு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா தவெக?
இல்ல.
ஏன் கொடுக்கல? அப்ப எதுக்காக நீங்க அமைதியா இருக்கீங்க? அப்ப நீங்க விரும்புறீங்க, நீங்க லவ் பண்றீங்களோ? அப்ப இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மறைமுக காதலை வெளில சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க. சொன்னா ஏதாவது நடந்தோமோ நினைக்கிறாங்களோ என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சொல்றதுன்னா ஓப்பனா சொல்லிட்டு போங்க. இப்போ என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சுவாரஸ்யமா போக போது வரப்போற அரசியல் களம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ட்விஸ்ட் எங்கெங்கெல்லாம் உடைய போகுது அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
மிக்க நன்றி.